உலக வரலாற்றில் கைக்குழந்தையாக இருந்த சமயம் 7 பேர் பேசியிருக்கிறார்கள். அதுவும் மழலை பாஷை கிடையாது, தெல்ல தெளிவான முறையிலே பேசியிருக்கிறார்கள். அந்த 7 குழந்தைகள் யார், அதை பற்றி தான் இந்த பதிவிலே தெளிவாக பார்க்க இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி, அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பொதுவாக உலகத்தில் குழந்தைகள் பிறந்தால் அந்த குழந்தைகள் ஆரம்பத்தில் மழலை மொழியில் தான் பேச ஆரம்பிக்கும். அந்த குழந்தைகள் ஒரு அளவு பேசுவதற்கு குறைந்தது 2 வருடங்களாவது செல்லும். 2 வருடங்களுக்கு பிறகு அந்த குழந்தைகள் ஒவ்வொரு வார்த்தையை சேர்த்து பேசி பேசி அது தெளிவாக பேசுவதற்கு கிட்டத்தட்ட 5 வருடங்கள் கூட போகலாம். ஆனால் யாருக்குமே பிறந்தவுடன் கை குழந்தையாக தொட்டிலிலே இருக்கும் சமயம் தெளிவாக பேசிவிட முடியாது. ஆனால் இந்த உலக வரலாற்றிலே 7 பேர் தொட்டிலிலே, அதாவது கை குழந்தையாக இருக்கும் சமயம் தெல்ல தெளிவாக பேசியிருக்கிறார்கள். அவர்கள் யார் என்று பார்த்தால், அல்லாமா முஸ்தபா முராத் அவர்கள் அஸ்ஸப்அத்துல்லதீன தக்கல்லமு ஃபில் மஹத், தொட்டிலிலே பேசிய 7 பேர், 7 குழந்தைகள் என்ற பெயரிலே ஒரு கிதாபை எழுதியிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் அந்த 7 குழந்தைகள் யார் என்று பார்த்தால், ஹதீஸிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த 7 குழந்தைகளை பற்றி வேறு வேறு ஹதீஸிலே சொல்லியிருக்கிறார்கள். புகாரி முஸ்லிமுடைய ரிவாயத் வருது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லம் யதகல்லமு ஃபில் மஹ்தி இல்லா ஸலாசத்துன், தொட்டிலிலே 3 பேரை தவிர யாரும் பேசவில்லை என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸ்ல 3 பேருடைய பேரை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறிப்பிட்டார்கள். முதலாவது யார்? ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி குர்ஆனே தெளிவாக குறிப்பிடுகிறது. சூரா மரியம் அத்தியாயம் 19 வசனம் 30-33 வரை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைக்குழந்தையாக இருந்த சமயம் என்ன வார்த்தைகளை பேசினார்கள் என்று அல்லாஹ் தெல்ல தெளிவாக குறிப்பிடுகிறான். ஹஜ்ரத் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பெற்றெடுத்து தங்களுடைய கூட்டத்தாருக்கு மத்தியிலே வருகிறார்கள். இதை பார்த்த அந்த பனு இஸ்ரவேலர்கள், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் எப்படி, இந்த குழந்தை எப்படி உனக்கு கிடைக்க முடியும், நீ ஏதோ ஒரு பாவத்தை தான் செய்திருக்கிறாய் என்று மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை குறை சொல்ல ஆரம்பித்தார்கள். விபச்சாரி என்று இட்டுக்கட்ட ஆரம்பித்தார்கள் அந்த யூதர்கள். இந்த சந்தர்ப்பத்தில் தன்னுடைய தாயை நிரபராதியாக்குவதற்காக வேண்டி ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கைக்குழந்தையாக இருந்த சமயம் பேசினார்கள். அது என்ன வார்த்தை? கால இன்னி அப்துல்லாஹ் ஆதானி அல் கிதாப வஜஅலனி நபியா வஜஅலனி முபாரகன் ஐனமா குன்து வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா வபர்ரம் பிவாலிதத்தி வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உப்அஸு ஹய்யா என்ற வார்த்தைகளை பேசி அந்த பனு இஸ்ரவேலர்களை, அந்த யூதர்களை ஆச்சரியமடைய செய்தார்கள். தன்னுடைய தாய் மரியம் அலைஹிஸ்ஸலாத்தை நிரபராதியாக ஆக்கினாங்க. அந்த ஆயத்தில் அல்லாஹ் என்ன கூறுகிறான் என்றால், ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ன சொன்னார்கள் என்றால், கால இன்னி அப்துல்லாஹ் ஈசா அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நிச்சயமாக நான் அல்லாஹுடைய அடிமையாக இருக்கிறேன். ஆதானியல் கிதாப், அல்லாஹ் எனக்கு ஒரு வேதத்தையும் தந்திருக்கிறான். வஜஅலனி நபியா, மேலும் என்னை ஒரு நபியாகவும் ஆக்கியிருக்கிறான். வஜஅலனி முபாரக்கன் ஐனமா குந்த், நான் எங்கிருந்தாலும் பரக்கத் செய்யப்பட்டவனாக என்னை அல்லாஹ் ஆக்கியிருக்கிறான். வ அவ்சானி பிஸ்ஸலாத்தி வஸ்ஸகாத்தி மா தும்து ஹய்யா, நான் உயிரோடு இருக்கும் காலமெல்லாம் தொழுகையை நிலைநாட்டும்படியும் ஜக்காத்தை கொடுக்கும்படியும் எனக்கு அல்லாஹ் உபதேசம் செய்திருக்கிறான். வபர்ரம் பிவாலிதத்தி, என்னுடைய தாய்க்கு நல்லது உபகாரம் செய்யும்படியும் எனக்கு உபதேசம் செய்திருக்கிறான். வலம் யஜ்அல்னி ஜப்பாரன் ஷகியா, அல்லாஹ் என்னை மூதேவியாகவோ அடக்கி ஆளக்கூடியவனாகவோ ஆக்கவில்லை. அது மட்டுமல்லாமல் வஸ்ஸலாமு அலைய யௌம வுலித்து வயௌம அமூத்து வயௌம உபஅஸு ஹய்யா, நான் பிறந்த நாளிலும் நான் மரணிக்கக்கூடிய நாளிலும் பிறகு நான் உயிர்ப்பித்து எழக்கூடிய அந்த மறுமை நாளிலும் என் மீது சாந்தி உண்டாகட்டும் என்பதாக ஹஜ்ரத் ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கை குழந்தையாக இருந்த சமயம் பேசினார்கள். இது முதலாவது குழந்தை. இரண்டாவது குழந்தை யார்? தொடர் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஜுரைஜ் என்ற ஒரு வணக்கசாலி முந்தைய காலத்திலே இருந்தார். இந்த ஜுரைஜ் அவர்களுடைய சம்பவத்தை பற்றி ஏற்கனவே இந்த சேனல்ல நான் பேசியிருக்கிறேன். அதை பார்க்காத சகோதரர்கள் அதனுடைய லிங்கை நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தருகிறேன், செக் பண்ணி பார்த்துக் கொள்ளுங்கள். ஹஜ்ரத் ஜுரைஜ் அவர்கள் மிகப்பெரிய ஒரு வணக்கசாலியாக இருந்தார்கள். அவர்கள் எப்பொழுதுமே இபாதத்திலே இருந்து கொண்டிருந்தார்கள். ஒரு நாள் இவர்கள் தொழுது கொண்டிருக்கும் பொழுது தங்களுடைய தாய் வந்து ஜுரைஜை அழைக்கும் பொழுது இவர்கள் தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். தாய் சென்று விட்டார். மீண்டும் வந்து ஜுரைஜை அழைக்கும் பொழுது அவர்கள் தொழுகையிலே ஈடுபட்டிருந்தார்கள். தாயுடைய பேச்சுக்கு அவர்கள் பதிலளிக்கவில்லை. தாய் அப்படியே இரண்டாவது தடையும் சென்று விட்டார்கள். மூன்றாவது தடையும் வந்து ஜுரைஜே என்று தாய் கூப்பிடும் பொழுது அந்த சந்தர்ப்பத்திலும் தாய்க்கு பதிலளிக்காமல் இவர் நஃபிலான தொழுகையில் தான் ஈடுபட்டு கொண்டிருந்தார். தாய்க்கு பதிலளிக்காமல் தொழுகையிலே ஈடுபட்டு கொண்டிருந்தார்கள். இந்த நேரத்தில் தாய் ஒரு சாபத்தை விடுகிறார். என்ன? யா அல்லாஹ், என்னுடைய மகனை ஒரு விபச்சாரியை பார்க்காமல் மரணிக்க செய்து விடாதே, என்னுடைய மகன் ஒரு விபச்சாரியை பார்க்காமல் மரணிக்க கூடாது என்பதாக ஒரு சாபத்தை விட்டுவிட்டு செல்கிறார். பிறகு கண்ணியமானவர்களே, அந்த பதிவிலே நான் இதை பற்றி தெளிவாக பேசியிருக்கிறேன், இங்கே சுருக்கமாக கூறுகிறேன். பிறகு ஒரு விபச்சாரியான பெண் ஹதரத் ஜுரைஜ் அவர்களை வழிக்கெடுப்பதற்காக வருகிறாள். தன்னுடைய இச்சையை பூர்த்தி செய்து கொள்வதற்காக வரும் பொழுது இந்த பெண்ணை ஜுரைஜ் அவர்கள் ஏறெடுத்து கூட பார்க்கவில்லை, விரட்டி விட்டார்கள். பிறகு இந்த பெண் ஜுரைஜை பழிவாங்குவதற்காக வேண்டி என்ன செய்கிறார்? ஒரு ஆட்டு இடையனுடன் தவறான முறையிலே நடந்து கொண்டு அந்த ஆட்டிடையின் மூலமாக இவள் கருவுறுகிறாள். பிறகு குழந்தையை பெற்றெடுத்து மக்களுக்கு மத்தியில் வந்து இது ஜுரைஜுடைய குழந்தை தான் என்று சொல்ல மக்கள் ஜுரைஜை அடித்து அவருடைய அந்த ஆச்சிரமம், அவர் வணங்கி கொண்டிருந்த அந்த குடிசையையும் அப்படியே தரைமட்டமாக்கி விட்டார்கள். பிறகு ஜுரைஜ் அவர்கள் மக்களை பார்த்து, எதற்காக என்னை அடித்தீர்கள், என்ன காரணம் என்று கேட்டவுடன், இதோ இந்த குழந்தை உங்களுடைய தான், இந்த பெண்ணுடன் நீங்கள் தவறான முறையிலே நடந்திருக்கிறீர்கள், நடந்துவிட்டு எப்படி நீங்கள் நல்லவரை போல் இந்த இடத்திலே வணக்க வழிபாடுகளிலே ஈடுபட்டு கொண்டிருக்க முடியும் என்று சொன்னவுடன் ஜுரைஜ் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டுவிட்டு அந்த குழந்தையை கொண்டு வாருங்கள் என்று சொல்லி அந்த குழந்தையை பார்த்து உன்னுடைய தந்தை யார் என்று கேட்டவுடன் அந்த குழந்தை பேச ஆரம்பித்தது. இந்த ஆட்டிடையன் தான் என்னுடைய தந்தை என்பதாக அந்த குழந்தை சொல்ல, பிறகு மக்கள் இந்த பெண் தான் தவறு சொல்லிவிட்டார், இவர் நல்லவர் என்று சொல்லி ஜுரைஜிடத்திலே மன்னிப்பு கேட்டு தன்னுடைய ஆசிரமத்தை தங்கத்தால் கட்டித்தரவா என்று கேட்க, ஹதரத் ஜுரைஜ் அவர்கள் இருந்த பிரகாரம் எனக்கு கட்டித்தாருங்கள், தங்கத்தில் எல்லாம் வேண்டாம் என்று மறுத்துவிட்டார்கள். எனவே ஜுரைஜை நிரபராதியாக்கியது இந்த கை குழந்தை. இது இரண்டாவது குழந்தை. மூன்றாவது குழந்தை யார் என்றால், தொடர் ஹதீஸ்ல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், பனு இஸ்ரவேலர்கள்ல ஒரு குழந்தை இருந்தது. அந்த தாய் அந்த குழந்தைக்கு பால் குடிப்பாட்டு கொண்டிருக்கும் பொழுது நல்ல செல்வந்தர், நல்ல கம்பீரமான, நல்ல வாட்ட சாட்டமான ஒரு மனிதர் ஒரு வாகனத்திலே கம்பீரமாக சென்று கொண்டிருந்தார். இதை பார்த்த இந்த தாய், யா அல்லாஹ், என்னுடைய குழந்தையை இவனை போல ஆக்கிவிடு என்று துஆ செய்தார். உடனே மார்பகத்திலிருந்து வாயை எடுத்த குழந்தை அந்த மனிதனை பார்த்துவிட்டு, யா அல்லாஹ், அல்லாஹும்ம லா தஜ்அல்னி மிஸ்லஹு, இவனை போல என்னை ஆக்கிவிடாதே என்று சொல்லிவிட்டு மீண்டும் பால் குடிக்க ஆரம்பித்தது. சற்று நேரத்தில் ஒரு அடிமை பெண் அந்த பக்கத்தால் சென்றால். இதை பார்த்த அந்த தாய், அல்லாஹும்ம லா தஜ்அல் இப்னி மிஸ்லஹா, யா அல்லாஹ், என்னுடைய மகனை இந்த பெண்ணை போல ஆக்கிவிடாதே என்று துஆ கேட்க, இந்த குழந்தை மார்பகத்திலிருந்து வாயை எடுத்து அந்த பெண்ணை பார்த்து, யா அல்லாஹ், இந்த பெண்ணை போல என்னை ஆக்கிவிடு என்று அந்த குழந்தை சொன்னது. கை குழந்தையாக இருந்த சமயம். உடனே தாய் குழந்தையை பார்த்து, ஏன் இப்படி சொல்கிறாய் என்று சொன்னவுடன் அந்த குழந்தை இதற்குரிய பதிலையும் கூறியது. அந்த குழந்தை சொன்னது, ஆரம்பமாக எவன் வாகனத்திலே கம்பீரமாக சென்றானோ அவன் அடக்கியாளக்கூடிய கொடுங்கோலனாக இருக்கிறான், அதனால தான் அவனை போல என்னை ஆக்கிவிடாது என்று நான் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டேன். இரண்டாவதாக ஒரு பெண் சென்றால் அவள் ஒரு அடிமையாக இருக்கிறாள். இவள் திருடி, இவள் விபச்சாரி என்று மக்கள் பட்டம் கட்டியிருக்கிறார்கள். ஆனால் இவள் அப்படியாப்பட்டவள் கிடையாது, இவள் பத்தினியானவள், அதனால தான் இவளை போன என்னை ஆக்கிவிடு என்று நான் அல்லாஹ்விடத்திலே துஆ கேட்டேன் என்று அந்த குழந்தை சொன்னது. இது மூன்றாவது குழந்தை கண்ணியமானவர்களே. நான்காவது குழந்தை யார் என்று பார்த்தால், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சூரா யூசுஃபிலே ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நிரபராதியாக்கிய ஒரு விடயத்தை பற்றி கூறுகிறான். அந்த ஜுலைஹா என்ற பெண் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அவர்களுடன் தவறான முறையிலே நடப்பதற்கு முயற்சி செய்த பொழுது அல்லாஹுக்கு பயந்து அவர்கள் ஓட்டம் பிடிக்கிறார்கள். ஓட்டம் பிடித்ததற்கு பிறகு அந்த ஜுலைஹா யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த ஆடையை பிடித்து இழுக்கும் பொழுது பின்புறம் அப்படியே கிழிந்து விட்டது. இந்த சந்தர்ப்பத்தில் ஜுலைஹாவுடைய கணவர் முன்னால் இருக்க உடனே ஜுலைஹா ஒரு நாடகத்தை ஆட ஆரம்பிக்கிறார். அவர் சொன்னார், இவர்தான் இந்த யூசுப் தான் என்னை தவறான முறையிலே நடக்க பார்த்தார், அதனால தான் நான் இவ்வாறு செய்தேன் என்று சொன்னவுடன் இந்த நேரத்தில் அசீஸ், அதாவது ஜுலைஹாவுடைய கணவர், அவர் என்ன செய்தார்? இந்த யூசுப் அலைஹிஸ்ஸலாம் தான் குற்றவாளி என்பதாக நினைக்க ஆரம்பித்தார். இந்த நேரத்தில் வஷஹித ஷாஹிதும் மின் அஹ்லிஹா, அந்த அரண்மனையில் தூங்கிக் கொண்டிருந்த ஒரு குழந்தை ஹஜ்ரத் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு சார்பாக சாட்சி சொன்னது. அந்த கை குழந்தை என்ன சொன்னது? இன்கான கமீசுஹு குத்தமின் குபுலின் ஃபஸதக்கத்துஹு மினல் காதிபீன். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்துடைய ஆடை முன்பக்கமாக கிழிந்திருந்தால் இவள் சொல்வது உண்மை. காரணம் என்ன? இவர் இந்த பெண்ணுடன் தவறான முறையிலே நடக்க வரும் பொழுது தன்னை பாதுகாத்துக் கொள்வதற்காக வேண்டி முன்பக்கத்தால் கிழித்திருப்பாள். ஆனால் கிழிக்கப்பட்டிருப்பது பின்புறத்தால். அப்ப இதிலிருந்து விளங்குகிறது என்ன? யூசுஃபின் மீது எந்த தவறும் கிடையாது, இந்த ஜுலைஹாவின் மீது தான் தவறு இருக்கிறது. இவர் தன்னை பாதுகாத்துக் கொள்ள ஓடும் பொழுது பின்னால் பிடித்து ஆடையை இழுத்திருக்கிறார், இதன் காரணமாகத்தான் ஆடை கிழிந்திருக்கிறது என்பதாக அந்த குழந்தை யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை நிரபராதியாக ஆக்கியது. இது நான்காவது குழந்தை. ஐந்தாவது குழந்தை யார் என்றால் சஹீஹ் முஸ்லீம்ல வருது. சுஹைப் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, முன்னால் வாழ்ந்த ஒரு கொடுங்கோல அரசன் தன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளும்படி அந்த ஊர் மக்களுக்கு கட்டளையிட்டான். யாரெல்லாம் தன்னுடைய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லையோ பெரும் ஒரு நெருப்பு குண்டத்தை தயார் செய்து அந்த நெருப்பிலே அனைவரும் விழும்படி கட்டளையிட்டான். இவர்களுக்கு தான் அஸ்ஹாபுல் உஹ்தூத், பெரும் நெருப்பு குண்டம் உடையவர்கள் என்று சொல்லப்படும். சூரா புரூஜிலே அல்லாஹ் இவர்களை பற்றி கூறுகிறான், அஸ்ஹாபுல் உஹ்தூத் என்பதாக கூறுகிறான். இது நீண்ட சம்பவம், இன்ஷா அல்லாஹ் இன்னொரு பதிவில் இதை பற்றி தெளிவாக நான் பேசுகிறேன். ஆக கண்ணியமானவர்களை, இந்த சந்தர்ப்பத்தில் ஒவ்வொருவரும் நெருப்புக்குள்ளால் விழுந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த இடத்திலே ஒரு தாய் தன்னுடைய கை குழந்தையுடன் இருக்கிறார். இந்த தாய் நெருப்பிலே விழுவதற்கு தயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த சந்தர்ப்பத்தில் அந்த கை குழந்தை பேச ஆரம்பித்தது. யா உம்மா, என்னுடைய தாயே, இஸ்பிரி, நீங்கள் பொறுமையாக இருங்கள், ஃபஇன்னகி அலல் ஹக், நீங்கள் உண்மையான மார்க்கத்தின் மீது இருக்கிறீர்கள், அதனால் பயப்பட வேண்டாம், இதற்குள்ளால் என்னையும் சேர்த்து கொண்டு பாயுங்கள், குதிங்கள் என்று சொன்ன பொழுது தாய்க்கு தைரியம் வந்து அந்த நெருப்பு குண்டத்திலே இந்த தாயும் அந்த கை குழந்தைகளும் அப்படியே விழுகிறார்கள். இதன் மூலமாக இவர்களுக்கு மரணம் ஏற்படுகிறது. இந்த குழந்தையும் தாயை தைரியப்படுத்துவதற்காக கை குழந்தையாக இருந்த சமயம் அல்லாஹுடைய ஆற்றலின் மூலமாக பேசியது. ஆறாவது குழந்தை யார் என்றால் முஸ்னத் அஹ்மதுடைய ரிவாயத் வருது. அப்துல்லா பின் அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நான் இராவளி பயணம் மேற்கொண்ட சந்தர்ப்பத்திலே பூமியிலிருந்து ஒரு நறுமணம் எனக்கு வந்தது. நான் அதை நுகர்ந்து பார்த்து, மஹாதிஹி ராயிஹத்து யா ஜிப்ரீல், ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இது என்ன வாசனை என்று கேட்டவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னார்கள், இது மாஷிதா என்ற பெண்ணுடைய கபரிலிருந்து வரக்கூடிய வாடை வாசனை என்று சொன்னார்கள். உடனே நான் அது என்ன என்று கேட்டவுடன் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் எனக்கு அந்த மாஷிதாவுடைய சம்பவத்தை சொன்னார்கள். மாஷிதா என்பது மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய காலத்திலே வாழ்ந்த கொடுங்கோலன் ஃபிரௌன். இந்த ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரி விடக்கூடிய பெண், ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரி விடக்கூடிய பெண் தான் இந்த மாஷிதா. மாஷிதா என்றாலே அரபியில் தலைவாரக்கூடியவள் என்று கருத்து. இந்த பெண் ஒரு நாள் ஃபிரௌனுடைய மகளுக்கு தலைவாரி கொண்டிருக்கும் பொழுது அந்த சீப்பு அப்படியே கீழே விழுந்து விட்டது. பிஸ்மில்லாஹ், அல்லாஹ்வின் பெயரை கொண்டு எடுக்கிறேன் என்று அந்த சீப்பை குனிந்து எடுக்கிறார். உடனே ஃபிரௌனுடைய மகள், என்னுடைய தந்தையா நீ இறைவன் என்று கூறினாய் என்று சொன்னவுடன் உடனே இந்த மாஷிதா என்ன சொன்னால், உன்னுடைய தந்தையை நான் கூறவில்லை, உன்னுடைய தந்தையை படைத்த அந்த அல்லாஹ்வை தான் நான் சொன்னேன் என்று சொன்னவுடன் ஃபிரௌனுடைய மகளுக்கு கோபம் ஏற்பட்டது. ஏன்? ஃபிரௌன் தான் அன ரப்புக்குமுல் அலா, நான் தான் உங்களுடைய உயர்ந்த ரப்பு இறைவன் என்பதாக சொல்லிக் கொண்டிருந்தான். இந்த சந்தர்ப்பத்தில் ஃபிரௌனுடைய மகள் இதை என்னுடைய தந்தையிடத்திலே நான் சொல்லவா என்று சொன்னவுடன் அந்த மாஷித்தா சொன்னால், தைரியமாக சொன்னால் என்ன தெரியுமா, நீ சொல்லிக்கொள் என்று சொன்னவுடன் இந்த மகள் ஃபிரௌனிடத்திலே இவள் இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார், மூசா அலைஹிஸ்ஸலாத்தை நம்பி இருக்கிறாள் என்று சொன்னவுடன் இந்த மாஷித்தாவை ஃபிரௌன் வரவழைக்கிறான். உண்மையை கூர், நான் இறைவனா அல்லது அந்த அல்லாஹ் தான் இறைவனா என்று சொன்னவுடன் இந்த மாஷிதா ஃபிரௌனுக்கு முன்னால் என்ன சொன்னால், நீ என்னுடைய இறைவன் கிடையாது, அந்த அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று சொன்னவுடன் ஃபிரௌனுக்கு கோபம் வருகிறது. இந்த பெண்ணை சித்திரவதை செய்ய ஆரம்பிக்கிறான். சித்திரவதை செய்து ஒரு பெரும் நெருப்பை தயாரித்து இந்த மாஷிதாவும் மாஷிதாவுடைய குழந்தைகளையும் வரவழைத்து நெருப்பிலே குதிக்கும்படி கட்டளையிடுகிறார். பிறகு கண்ணியமானவர்களே, என்ன நடக்கிறது? அந்த மாஷிதாவுடைய குழந்தைகள் எல்லாம் நெருப்புக்குள்ளால் அப்படியே போடப்படுகிறார்கள். இதை பார்த்து இந்த மாஷிதாவுக்கு ஒரு கலக்கம் ஏற்படுகிறது. கடைசியாக மாஷிதாவுடைய கை குழந்தை கையிலே இருக்கிறது. இதை சுமந்து கொண்டு அவள் நெருப்புக்கு அருகிலே வருகிறாள். தயக்கம் ஏற்படுகிறது. உடனே அந்த மாஷிதாவுடைய குழந்தை பேச ஆரம்பிக்கிறது. என்னுடைய அருமை தாயே, நீங்கள் பயப்பட வேண்டாம், நீங்கள் கலங்க வேண்டாம். ஃபைன்ன அஸாப துன்யா அஹ்வனு மின் அஸாபில் ஆகிரா. இந்த உலகத்துடைய தண்டனை இருக்கிறது மறுமையுடைய தண்டனையை விட மிக லேசானது. அதனால் இதை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம் என்று சொன்னவுடன் இந்த மாஷிதாவும் அந்த குழந்தையும் அப்படியே நெருப்பிலே போடப்படுகிறார்கள். நெருப்பிலே போடப்படுவதற்கு முன்னால் இந்த மாஷிதா ஃபிரௌனிடத்திலே ஒரு வேண்டுகோளை விடுக்கிறார். என்ன வேண்டுகோள் என்று சொன்னால், எனக்கு ஒரு தேவை, ஒரு கடைசி ஆசை இருக்கிறது, நிறைவேற்ற முடியுமா என்று கேட்டவுடன் ஃபிரௌன் என்னவென்று கேட்கிறான். நான் மரணித்ததற்கு பிறகு என்னுடைய குழந்தைகளுடைய எலும்புகளை எல்லாம் ஒரே இடத்திலே சேர்த்து அடக்கம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள நான் அதை செய்கிறேன் என்று ஃபிரௌன் சொன்னார். அதற்கு பிறகுதான் இந்த மாஷிதாவுடைய குழந்தைகளும் நெருப்பிலே போடப்படுகிறார்கள். கடைசியாக இவருடைய கைக்குழந்தையும் இவளும் சேர்ந்து நெருப்புக்குள்ளே விழுகிறார்கள். பிறகு இந்த பெண் சொன்ன பிரகாரம் மரணித்ததற்கு பிறகு இந்த பெண்ணுடைய குழந்தைகளுடைய எலும்புகள் எல்லாம் ஒன்று திரட்டப்பட்டு ஒரே கபரிலே அடக்கம் செய்யப்பட்டது. அந்த கபரிலிருந்து தான் வாசம் வருகிறது என்பதாக ஹஜ்ரத் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொன்னார்கள். இந்த மாஷிதாவுடைய கைக்குழந்தை தன்னுடைய தாயை தைரியப்படுத்துவதற்காக வேண்டி சிறு பிள்ளையாக கை குழந்தையாக இருக்கும் சந்தர்ப்பத்திலே அல்லாஹ்வுடைய ஆற்றலின் மூலமாக பேசியது. ஏழாவது குழந்தை யார் என்று பார்த்தால் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த சம்பவம் நடந்தது. பைஹக்கியிலே ரிவாயத் வருகிறது. மஅரத் இப்னு முஐகீப் அல் யமானி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, நான் ஹஜ்ஜத்துல் வதாவுடைய சமயம் ஹஜ் செய்வதற்காக வந்திருந்தேன். மக்காவிலே இருந்த நேரம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய முகத்தை பார்த்தேன். சந்திரனை போல மிக அழகாக பிரகாசமாக இருந்தது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே ஒரு ஆச்சரியமான விடயத்தையும் நான் காதால் கேட்டேன். அது என்னவென்றால், நான் அந்த இடத்தில் இருக்கும் பொழுது ஒரு மனிதர் தன்னுடைய கை குழந்தையை தூக்கி கொண்டு நபி அவர்களிடத்திலே வந்து கொடுத்தார். அந்த குழந்தை அன்று தான் பிறந்திருந்தது. பிறந்து ஒரு நாளான அந்த குழந்தையை நபி அவர்களிடத்திலே கொடுத்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த குழந்தையை பார்த்து, மன் அன, நான் யார் என்று தெரியுமா என்று அந்த குழந்தையிடம் கேட்ட பொழுது அந்த குழந்தை அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹுடைய தூதர் என்பதாக அந்த குழந்தை சாட்சி சொன்னது. பிறந்து ஒரு நாளான அந்த குழந்தை அல்லாஹுவின் தூதர் நீங்கள் என்பதாக சாட்சி சொன்னது. உடனே நபி அவர்கள் சதக்த, நீ உண்மையை சொல்லிவிட்டாய், பாரக்கல்லாஹு ஃபீக், அல்லாஹ் உன்னுடைய விடயத்திலே பரக்க செய்வானாக, அபிவிருத்தி செய்வானாக என்று அந்த குழந்தைக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்தார்கள். பிறகு கண்ணியமானவர்களே, இந்த சஹாபி அறிவிக்கிறாரே, இன்னல் குலாம லம் யதகல்லம் பஅத ذلك ஹத்தா ஷப்ப, இந்த குழந்தை வாலிப வயதை அடையும் வரை அதற்கு பிறகு எந்த ஒரு வார்த்தையும் பேசவில்லை. எப்ப இது வாலிப வயதை அடைந்ததோ அதற்கு பிறகுதான் இந்த குழந்தை பேச ஆரம்பித்தது என்பதாக இந்த சஹாபி கூறுறாங்க. இந்த குழந்தை யமாமாவுடைய பகுதியிலே வாழ்ந்தது. இந்த குழந்தைக்கு முபாரக்குல் யமாமா என்பதாக நாங்கள் பேர் சூட்டியிருந்தோம். அதாவது யமாமாவிலே பரக்க செய்யப்பட்ட குழந்தை என்பது இதற்கு கருத்து. காரணம் என்னவென்றால் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வார்த்தையை கொண்டு இந்த குழந்தைக்கு துஆ செய்தார்கள். நான் யார் என்று கேட்டவுடன் நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர் என்று அந்த குழந்தை சொன்னது. உடனே நபி அவர்கள் நீ உண்மையை சொல்லிவிட்டாய் என்று சொல்லி பாரக்கல்லாஹு ஃபீக, அல்லாஹ் உன்னிலே பரக்க செய்வானாக என்று நபி அவர்கள் துஆ செய்தார்கள். அந்த பாரக்க என்ற வார்த்தையை வைத்து முபாரக்குல் யமாமா, யமாமாவிலே பரக்க செய்யப்பட்ட குழந்தை என்பதாக இந்த குழந்தைகளுக்கு நாங்கள் பேர் வைத்தோம் என்பதாக இந்த சஹாபி கூறுகிறார். இந்த குழந்தை நபி அவர்களுடைய அந்த நபித்துவத்தை பிறந்த முதல் நாளே உண்மைப்படுத்தியது. இந்த குழந்தையும் தொட்டிலில் பேசிய குழந்தை என்பதாக உலமாக்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். ஆகவே உலக வரலாற்றில் இந்த 7 குழந்தைகள் தான் தொட்டிலிலே தாயுடைய மடியிலே கை குழந்தையாக இருந்த நபியம் பேசியிருக்கிறார்கள். ஆகவே இது போன்ற இன்னும் ஆச்சரியமான பல விடயங்களை பற்றி அடுத்தடுத்த பதிவுகளில் பார்ப்போம். ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.